ஜனன ஜா ஜனனகால ஜாதகத்தில் வந்து மிக முக்கியமாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தில் இந்த கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த கோணாதிபதிகள்னு பேர். அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒம்பது லக்ஷ்மி ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பலவீனம் அடைஞ்சுது அப்படின்னா இது விஷ்ணு ஸ்தானம், இது லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லி சொல்லலாம். அப்படி சொல்லலாம். ஒன்று பாதகம், இன்னொன்று சாதகம்னு சொல்லலாம். இப்போ இந்த சாதகம் பாதகத்தில் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த யோகங்கள் சரியாக வந்து அமையலை, அந்த கோ திரிகோணாதிபதி கோண அந்த கேந்திரம் இந்த திரிகோணத்துலலாம் கிரகங்கள் சரிவர உட்கார முடியல, அமையலை அப்படிங்கும்போது சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய பதினோரு திவ்ய தேசங்கள் அடங்கிய திருநாங்கூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தேவஸ்தானத்துக்கு சென்று, கோவிலுக்கு சென்று பதினோரு பெருமாளையும் பதினாறு சாரி பதினோரு பெருமாளையும் பதினோரு மகாலட்சுமியும் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த கேந்திரம் திரிகோணங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி.